எனக்கு பல முறை வந்து அபார்ஷன் ஆகிட்டே இருந்துச்சு. அப்போ டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க, இனி வந்து நீங்கள் வந்து குழந்தை பெறக்கூடாது, கன்சீவ் ஆனாலும் உங்களுக்கு வந்து அபார்ஷன் ஆகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. எனக்கு பல முறை வந்து அபார்ஷன் ஆகிட்டே இருந்துச்சு. அப்போ டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க, இனி வந்து நீங்கள் வந்து குழந்தை பெறக்கூடாது, இனி கன்சீவ் ஆனாலும் உங்களுக்கு வந்து அபார்ஷன் ஆகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இங்கே ஃபஸ்ட் டைம் இங்கே வரும்போது எங்கள் மைனினை கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கே வந்து ப்ரேயர் அட்டன் பண்ணிவிட்டு பிரதர்ட்டையும் போய் ப்ரேயர் பண்ணிட்டு போனேன். பிரதர் ப்ரேயர் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை. 13 வருஷம் ஆயிட்டு டாக்டர் சொன்ன அந்த வார்த்தை மட்டும் காற்றுல கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அது எல்லாத்தையுமே பொய்யாக்கி கடவுள் எனக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கண் குழந்தை கொண்டு வந்தார்.
இயேசுவின் ரத்தம் ஜெயம், மரியே வாழ்க. இசப்பா, என் மகன் நல்ல ஒரு தண்ணி அடிப்பான். தண்ணி அடிச்சுட்டு வந்தா என் மகனானே எனக்கு தெரியாது. அப்படி வருவான். நான் ஒரு அழுவு அழுவேன். நான் இந்த தியானத்துக்கு நான் வந்த நாளிலேருந்தே விண்ணப்பம் எழுதி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். பிரதர் என் மகனுக்காக எவ்வளோ ஜெபமா பண்ணியிருக்காங்க. மென்டன் பிரதர்கிட்டையும் சொல்வேன், என் மகனுக்காக எவ்வளோ ஜெபம் பண்ணுங்க பிரதர், என் பிள்ளை மாதிரியே எனக்கு தெரியல. இப்போ ஒரு 5-7 வாரம் வாயா அப்படின்னு சொன்னேன். வந்தா 5 வாரம் தான் வந்தா, 6வது வாரத்துல ரொம்ப வரவே மாட்டேன்ட்டான். 7வது வாரத்துல வந்து இவ பிரதர்கிட்ட சொன்ன, பிரதர் இப்படிலாம் பண்றான் பிரதர், என்னதான் நான் செய்யணும் தெரியல, 2 பிள்ளைகளையும் பார்க்க மாட்டேங்க, நான் என்ன செய்வேன் ஏசப்பா தான் எனக்கு ஒரு நல்ல ஒரு விடுதலை தரணும், வேற யாராலும் என்ன எனக்கு தர முடியாது ஏசப்பா. அவங்க ஜெபம் பண்ணதுக்காக என் மகன் தியான இல்லத்துக்கு 3 நாள் வந்து விட்டான். மனமாறி வந்ததுலேருந்து என் மகனுக்கு ஒரு விடுதலை தந்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி என் கழுதை அந்நீரை மாத்துனதுக்காக நன்றி, நன்றி அப்பா.
நன்றி இயேசு, நன்றி, நன்றி இயேசு.
புகழ் இயேசுக்கே நன்றி. கழிஞ்ச வாரத்தில் எனக்கு ஒரு மாதிரி அலைச்சல் மாதிரி கால் கைனா ஒரே ஊர்ல போனால் செவ்வாய்க்கிழமை ஆண்டவரே நான் செவத்துக்கு இங்கே வரணும், எப்படி உம்மிடத்தை நான் வரணும்னு சொல்லி அவருடைய எண்ணெய் தான் உம்முடைய ரத்தத்தால் என்னை கழுவுன்னு சொல்லிட்டு போட்டேன். காலையில தூங்கி முழிக்கிற கால் கையில ஒரு வீக்கம் ஒண்ணுமும் இல்லை. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. எனக்கு ஒரு 1.5 வருஷமாக தொண்டையில் ஒரே புண்ணாகவே இருந்தது. மருத்துவர்கிட்ட காமிச்சேன். அவர் பார்த்து இது புண்ணுதாம்மா அப்படிங்கிறாரு. மறுபடியும் போனேன். இல்லை உங்களுக்கு வேறு மாதிரி உங்களுக்கு பார்க்க வேண்டி இருக்கும், நீங்கள் மறுபடியும் புண்ணு ஆரம்பிக்க என்ன அப்படின்னு கேட்டார். அப்புறம் நான் முடிவு பண்ணினேன், ஆண்டவரே இனிமேல் நான் மருத்துவரை தேடி நான் போக மாட்டேன், அவர் வேறு மாதிரி எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அதனால் போகவே மாட்டேன். மருத்துவத்துக்கு மருத்துவர் இது பெரிய மருத்துவர், ரொம்ப நாளாக முடியும். நான் எந்த தானாக இருந்தாலும் சரி ஒரு 3 நாளாக 4 நாள் போய் தங்குவேன், எல்லாத்தையும் நான் அறிக்கை விடுவேன், என் பாவத்தையும் குற்றங்கள் குறைகளும் மிரட்டி தீர்த்து நான் அழுவேன். என்னைய நிவர் சுகமடைக்கும் கடவுள் உம்மனால முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு நான் இருந்து ஜெபம் பண்ணேன். அது மாதிரி 3 நாள் தியானத்தில் போய் நான் ஒரு கண்ணீரோட எல்லாத்தையும் நான் இறக்கி வச்சேன். இந்த தியானத்துக்கு போனேன். எனக்கு 3 நாள் சாப்பிடக்கூட முடியாது, எச்சி முழுங்க முடியாது, பேச முடியாது. நான் 3 4 நாளாக நல்ல பயணமும் செல்றதுக்கு ஆண்டவர் தந்தார். 3 நாள் 4 நாள் சாப்பிட்டேன். சூடாக கூட சாப்பிட முடியாது. டீ 3 மாசமா நான் குடிக்கல சுடுன்னு சொல்லி அப்படி இருந்து ரொம்ப நான் அவதிப்பட்டேன். தேவாதி தேவன் என்ன அந்த அடைக்கலமாக எனக்கு நின்று எனக்கு சுகம் தந்த கிருபைக்கு கோடான கோடி நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே. எனக்கு ஒரு வாரமாகவே இந்த தொண்டையில் ஒரே வலி, என்னால் சாப்பிட முடியாது, தண்ணி கூட விழுங்க முடியாமல் இருந்தேன். அப்படி இருக்கும்போது பைய பைய தான் சாப்பிடுவேன். எப்படியோ திரும்பியும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு முள்ளை அதே இடத்துல போய் சொருத்துட்டு சொருத்து என்னால் முடியலை. நான் என்னெல்லாமோ செய்து போராடி பார்த்தேன், சரியே வரையில. நேச்ச எண்ணெயை குடிச்சு அது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் மகன் சாலக்குடிக்கு போயிருந்தான். போயிட்டு வரும்போது ஒரு திருக்குடும்ப சிறுவமும் ஒரு அல்போன்சம்மா சிறுவமும் வாங்கிட்டு வந்தான். அவன்கிட்ட ஒரு வழக்கம் எப்படின்னா, வந்தாலே எதையும் உடனே ஓப்பன் பண்ணி காட்டுவான். அப்போ உடனே வந்த உடனே எனக்கு அதை திறந்து காட்டினான். நான் தண்ணி கூட உழுங்க முடியாமல் தான் இருந்தேன். உடனே நம்பிக்கையோட அல்போன்சம்மா கல்லறைக்கு போனா ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் என் மகன் மாசமாக இருந்தால் டெட்டு வேற பரீட்சை எழுதணும்னு சொல்லி என்னால் போக முடியலை. அப்போ நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன், அல்போன்சம்மா நான் வருவேன்னு நினச்சேன், வர முடியல, எனக்கு வலியாக இருக்கேன்ட்டு. அவன் கொண்டு வந்தோன்னே அந்த சிறுவத்தை எடுத்து, திருக்குடும்ப சிறுவத்தையும் அல்போன்சம்மா சிறுவத்தையும் எடுத்து என் கழுத்தில் தான் தேய்ச்சிட்டு அப்படியே வச்சுட்டு படுத்துட்டு காலையில் எந்திரிச்சு, நான் வழக்கமாக பல்லு வழக்கணும்னு தண்ணி குடிப்பேன். பயந்து போய் குடிக்கிறேன், ஒரு வலி எதுவுமே இல்லை, இந்த நெஞ்செல்லாம் வலி எதுவுமே கிடையாது. இப்போ நான் நல்லா இருக்கேன். இங்க வர எனக்கு வலி இருந்துச்சு, நான் ரொம்ப பயந்தேன், என்னதுன்னே தெரியல, ஒரு மாதிரி கட்டி மாதிரி உருண்டுகிட்டே தான் இருந்துச்சு. ஆனா இப்ப எதுவுமே இல்லை. ஆண்டவருக்கு நன்றி, இயேசுவே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. என்னுடைய மகனுக்கு 8 வயசு இருக்கும்போது அவனுக்கு கிட்னி ஸ்டோன்னால ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன். அது 3 வருஷம் ஆயிட்டு பண்ணி. இப்போ திரும்ப அவன் வயிறு வலிக்கும் வயிறு வலிக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு ரொம்ப பயமாகவே இருக்கும். மாதாவே, உனக்கு இப்படி சின்ன வயசுலேயே இப்படி வந்திருக்க, திரும்ப அந்த பிரச்சனை வரக்கூடாது மாதாவேன்னு வேண்டிக்கிட்டே இருக்கு. அப்புறம் திரும்ப நான் ஸ்கேன் எடுத்து பார்க்கணும்னு சொன்னாங்க டாக்டர். அப்புறம் ஸ்கேன் எடுக்க போகும்போது நான் பிரதர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போனேன். அப்போ அவங்க வந்து, அம்மா நீங்கள் போங்க, ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு மாதாவுடைய ஜெபத்தை சொல்லிட்டு நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி கொடுத்துட்டு போனேன். அந்த இதில் ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கும்போது அவனுக்கு எந்த ரெண்டு கிட்னிலுமே எந்த ஸ்டோனுமே இல்லை, எல்லாமே நார்மலாக இருக்குன்னு வந்துச்சு. அதுக்கு கடவுளுக்கு தாங்க. அதுக்கப்புறம் போன 2 வாரத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. எங்கள் அப்பாவுக்கு 72 வயசாகுது. இது வரைக்கும் ஹாஸ்பிட்டல்னு எதுக்குமே போனதே கிடையாது. காய்ச்சல்னா கூட போக மாட்டாங்க, அவங்க ஊசி போடவே போக மாட்டாங்க. நாங்கள் எவ்வளோதான் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு மாதிரி நெஞ்சு கரிச்சிக்கிட்டே இருந்து ஏப்பமாக வருதுன்னு சொல்லிட்டு இந்த இறல்ல காட்டினோம். அவங்க வந்து அல்சர்னால இருக்கும், நீங்கள் டைமுக்கு சாப்பிடாதனால அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை கொடுத்தாங்க. ஒரு வாரம் சாப்பிட்டாங்க, கேட்கல. திரும்பவும் போனாங்க, சார் எனக்கு சரி வரலை அப்படின்னு சொல்லி சொன்னப்போ அவங்க வந்து ஒரு இசிஜி எடுத்து பார்க்கணும்னு சொன்னாங்க. இசிஜி எடுத்து பார்த்ததுல உங்களுக்கு அப்நார்மலாக இருக்குது, நீங்கள் வந்து ஒரு கார்டியாலஜிஸ்ட் இதயத்துக்கு பார்க்குற டாக்டரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தூத்துக்குடியில் அந்த அருள்ராஜ் ஹாஸ்பிட்டலில் போய் எங்கள் மைனி ஒரு நர்ஸ் தான் அவங்க வந்து கூட்டிகிட்டு போய் காட்டினாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருக்குது, நுரையீரலில் வேற நீர் அதிகமாக இருக்குது, அந்த நீரை முதல்ல குறைச்சிட்டு தான் அவங்களுக்கு எதுனாலும் பண்ண முடியும், அடைப்பு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நீரை குறைக்கிறதுக்கு ஒரு மாத்திரை கொடுத்தாங்க. அந்த மாத்திரை வந்து சாயந்தரம் 5 மணிக்கு போட சொன்னாங்க. போட்டதுலேருந்து அவங்களுக்கு நைட்டு ஃபுல்லாகவே அதிகமாக ஒரு 30 தடவை கிட்ட யூரின் போயிட்டு, யூரின் போனதுனால காலையில் அவங்களால எந்திரிச்சு உட்காரவே முடியல, ஒரு மாதிரி இருந்துச்சு. எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்க பயந்துட்டாங்க. திரும்ப நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவோம். அப்போ டாக்டர் திரும்ப கேட்டப்போ அவங்க வந்து நீங்கள் இந்த மாத்திரை நீர் வெளியே போகிறதுக்கு தான் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் போடுங்க, 3 நாள் தான் கொடுத்துருந்தாங்க, இன்னொரு நாள் நீங்கள் போடுங்க, நைட்டு உங்களுக்கு தூக்கம் கெட்டு போகுதுன்னு சொல்கிறதுனால பகல் நாளும் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவங்க காலையில் போடலான்னு இருந்தப்போ திரும்ப அவங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு மாதிரி இந்த நைட்டு ஃபுல்லாக யூரின் போனதுனால ரொம்ப ஒரு மாதிரி வந்துட்டு படபடன்னு வந்துட்டு மூச்சு விட முடியல. அவங்களுக்கே ஒரு பயமாயிட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனால் அது வரைக்கும் என் உடம்பு தாங்குமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்கு வேறு பிரதரை கூப்பிட்டுருந்தேன் ப்ரேயர் பண்ணுறதுக்காக. அப்போ பிரதர் வந்தாங்க. வந்த உடனே அவங்களுக்கு ஜெபம் பண்ணிட்டு உடனே காரை பிடிச்சி நாங்கள் தூத்துக்குடி கூப்பிட்டு போனோம். அங்கே டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனோடனே அவங்க பார்த்துட்டு அங்கே ஐசியூவில் வச்சு பார்த்தாங்க. பார்த்து மருந்து மாத்திரைலாம் கொடுத்தாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. திரும்ப நைட்டு ஒரு நானும் எங்கள் அம்மாவும் மட்டும் இருந்தோம். அப்போ ஒரு 1:30 மணி போல் எழுந்திரிச்சு அவங்களோட இதய துடிப்பு வந்து ஒரு ஆளுக்கு 72லேருந்து 82 வரைக்கும் தான் இருக்கும் நார்மல்னு சொன்னாங்க. அவங்களுக்கு 200 தாண்டி போயிட்டு அப்போ டாக்டர் சொன்னாங்க இவங்களுக்கு 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக இருக்குது, இப்படி போச்சுன்னா திடீர்னு ஹார்ட் நின்றும் அப்படின்னு சொல்லிட்டு 2 நேரம் கரண்ட் ஷாக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு சரி வரவே இல்லை, அப்படி ஒரு மாதிரியே இருந்துச்சு. அப்போ நாங்கள் உடனே அங்கே மதுரைக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கேட்டு மதுரைக்கு கொண்டு போனோம். அந்த மதுரைக்கு போகிற வரைக்கும் கடவுள் நல்லபடியாக அவங்கள காத்தவங்க கொண்டு போனோம். அங்கே போனதுக்கப்புறம் ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தோம். பிரதர்கிட்ட ஒவ்வொரு வாட்டியும் நான் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லி, பிரதர் இப்படி இருக்குது பிரதர், நீங்கள் ஃபோன் ஜெபம் பண்ணுங்க பிரதர்ன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நல்ல மாதிரி அவங்க சுகமஞ்சு வருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அங்கேயும் போய் ஐசியூவில் தான் வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. திரும்ப அவங்களுக்கு ஆன்ஜியோ பண்ணணுமா இல்லை ஓப்பன் சர்ஜரி பண்ணணுமா என்னன்னே தெரியல. நீர் அவங்க டாக்டரே எங்களுக்கு எப்படி தான் இருக்குன்னு எங்களுக்கே அடப்பட மாட்டேக்கு அப்படின்னு சொல்கிற மணிக்கு சொன்னாங்க. அவங்க சொல்லும்போது ரொம்ப பயமாக இருந்துச்சு எங்களுக்கு. ஹார்ட்டில் அடைப்புகள் அதிகமாக இருக்குது, நுரையீரல் நீர் இருக்குது, எப்படி பண்ண, ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தால் தான் உங்களுக்கு என்னன்னே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 3-4 நாள் அங்கே ஐசியூலே சும்மாவே இருந்தாங்க. ஆனால் அவங்க நல்லா பேசிட்டு இருந்தாங்க, கெதியாக தான் இருந்தாங்க.
அப்படி இருக்கும்போது திரும்ப அவங்க வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிறதுக்கு 3 நேரம் கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ ஸ்கேன் எடுக்கவே முடியல. அவங்க வந்து முதல் நேரம் அவங்க வந்து கோஆப்ரேட் பண்ணல, ரெண்டாவது நேரம் மூணாவது நேரம் கோஆப்ரேட் பண்ணாங்க. இருந்தாலும் ஸ்கேன் உழவே இல்லை. அங்கேருந்து பிரதருக்கு அவங்க ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்களுக்கு நீங்கள் நல்லா ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வீட்டுக்கு வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க. ஆனால் ஸ்கேன் எடுக்கலை. ஆனால் ஸ்கேன் எடுக்கட்டாலும் அவங்க நல்ல மாதிரி அங்கே போயிட்டு எந்த ஆப்ரேஷன் எதுவுமே பண்ணாமல் கூட்டு வந்திருக்காங்க ஆண்டவர். அந்த ஆண்டவர் தான் அந்த ஸ்கேனை திரும்ப எடுக்க வச்சு அதில் எதுவுமே இருக்காது, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு அந்த ஆண்டவருக்கு தான் நன்றி. நன்றி கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி பிரீதா சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து எனக்கு அடி வயிற்றில் வலியாகவும் எரிச்சலாகவும் இருந்தது. இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெயை எடுத்து போட்டேன், பூரண சுகம். மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜெரிசா சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து நாக்குக்கு அடியில் சிறு கட்டி போன்று இருந்தது. நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். என்னுடைய கண்ணீர் கேட்கப்பட்டு கட்டி இருந்த இடமே தெரியவில்லை. மருந்தும் நானே மருத்துவரும் நானே என்று இறைவார்த்தை கிணங்க தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரர் ஜெரிசன் சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து நான் வைரஸ் காய்ச்சலுடன் இருந்தேன். நான் இரக்கத்தின் ஆண்டவரிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். என்னுடைய கண்ணீர் கேட்கப்பட்டு கண்ணீரோடு விதைப்பவள் அக்களிப்போடு அறுவடை செய்வாள் என்ற இறைவார்த்தை கிணங்க பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சிபானி சொல்றாங்க, எனது அத்தை கில்டாவிற்கு கருப்பையில் கட்டி இருந்தது. கட்டி வித்தியாசமாக இருக்கக்கூடாது என்று இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்வேன். என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு சாதாரண கட்டி என்று ரிப்போர்ட்டில் வந்துவிட்டது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வளர்மதி சொல்றாங்க, எனக்கு 3 மாதமாக கண் எரிச்சலும் கண் அரிப்புமாக இருந்தது. இதை வைத்துக்கொண்டு சாலக்குடிக்கு சென்று வந்து விட்டேன். சரியாகவில்லை. ஆனாலும் விடாமல் நான் இன்று இப்போது தந்தையர் அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது நான் எனது கண்ணை கசக்கினேன். கண்ணிலிருந்து சிறு கல் போன்று விழுந்தது. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியை பதறாது என்ற இறைவார்த்தை கணங்க தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சுபின்சா சொல்றாங்க, எனது தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார்கள். போன வாரம் விண்ணப்பம் எழுதி கொடுத்து விட்டு சென்றேன். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறார். நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்று இறைவார்த்தை கிணங்க தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரர் ரதம் சொல்றாரு, ஆலந்தலையிலிருந்து எனது மகள் ஜெபினா ஜெனிபர் இருவருக்கும் நல்ல முறையில் திருமணத்தை நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜேம்ஸ் சொல்றாங்க, எனது பேரன் ஜோஸ்வா பள்ளியில் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது கை முறிந்து விட்டது. நல்லபடியாக அறுவை சிகிச்சையை நடத்தி முடித்து தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜோனி சொல்றாங்க, எனது சகோதரர் ரமேஷ் 2 மாதம் கப்பல் ஏறிவிட்டு வந்தார். பிறகு 10 மாதம் கப்பல் ஏறாமல் இருந்து விட்டார். நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து என் சகோதரருக்காக ஜெபிப்பேன். என்னுடைய ஜெபம் தூவம் போல் அவர் முன் வந்து நின்றது. 10 மாதம் கழித்து இப்போது கப்பல் ஏறிவிட்டார். முந்தின கப்பலை விட ரெட்டிப்பான சம்பளம் கிடைத்திருக்கிறது. இந்த ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி கெல்பா சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து எனது அண்ணன் மகன் ஜெனிஸ் ரோசன் இருவருக்கும் நல்ல வேலை வாய்ப்பு தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி கெல்பா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகனும் அவன் நண்பரும் எந்த ஒரு தடையும் இன்றி நல்லபடியாக சாலக்குடி தியானத்தை முடித்து வந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அந்தோணியம்மாள் சொல்றாங்க, எனது மகளுக்கு ஆபரேஷன் செய்து ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பிறந்த குழந்தைக்கு மஞ்சக்காமாலை என்று சொல்லிவிட்டார்கள். நான் செவ்வாய்க்கிழமை அன்று ஜெபித்து விட்டு சென்றேன். மறுநாள் ரிப்போர்ட்டில் எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இப்போது தாயும் சேயும் நலமாக இருக்கின்றனர். மக்கட்செல்வம் ஆண்டவர் தரும் பரிசு என்ற இறைவார்த்தைக்கிணங்க தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரர் ஜஸ்டின் பால் சொல்றாங்க, ஆத்தூர்ல இருந்து எனக்கு 2 மாதமாக நெஞ்சு எரிச்சலுடன் இருந்தேன். இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபித்தேன். இப்போது பூரண சுகம். மருத்துவர் நோய் அற்றவருக்கென்று நோயுற்றவருக்கே தேவை என்று இறைவார்த்தை கிணங்க தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரர் ஜஸ்டின் பால் இரண்டாவது சாட்சி சொல்றாங்க, ரகேஷ் அபர்ணா தம்பதிகளுக்கு நல்ல குழந்தை வரத்தை தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி இன்னோசன்ட் சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து எனது மகள் மெரில்டாவிற்கு நெஞ்சில் ஒரே அரிப்பாக இருந்தது. மருத்துவமனையில் காட்டினதற்கு பயப்படும்படி ஒன்றுமில்லை என்று கூறிவிட்டார்கள். பச்சிலையோ கழும்போ குணமளிக்கவில்லை. ஏசப்பா அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரவிதா சொல்றாங்க, எனது கணவர் ஆஸ்வால்ட் நீண்ட நாட்களாக கழுத்து வலியுடன் இருந்தார். நான் அவருக்காக இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து பொருத்தனை செய்து ஜெபித்தேன். என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டு பூரண சுகத்துடன் இருக்கிறார். இந்த அற்புதத்தை செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜலஸ்டா சொல்றாங்க, எனது கணவர் கோல்பு கப்பல் ஏற செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஆயிஷா சொல்றாங்க, கடந்த மாதம் மாதவிடாய் பிரச்சனையுடன் இருந்தேன். பரிசோதித்து பார்த்ததில் கருப்பையில் புண் என்று தெரிந்தது. மேலும் ஒரு டெஸ்ட் எடுக்க சொன்னார்கள். எடுத்தோம். ரிப்போர்ட்டில் ஒரு வாரம் ஆகும் என்றார்கள். பிறகு பிரதரிடம் வந்து ஜெபித்தேன்.
பிரதர் திருப்பாடல் 139 படிக்க சொன்னார்கள். நானும் ஒரு வாரமாகவே ஜெபித்து வந்தேன். ஆனால் ரிப்போர்ட்டில் 11 நாட்கள் கழித்து தான் வந்தது. ரிப்போர்ட்டில் பயப்படும்படி ஒன்றுமில்லை என்று வந்துவிட்டது. சத்து மாத்திரைகள் சாப்பிட்டால் சரியாகிவிடும் என்று கூறிவிட்டார்கள். என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவிசாய்ப்பேன் என்று இறைவார்த்தை கிணங்க தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜெஸ்மின் சொல்றாங்க, எனது சகோதரன் வெளிநாட்டு வேலைக்காக 4 லட்சம் வேண்டும் என்று ஒவ்வொரு இடத்திலும் அலைந்தோம். 3 லட்சம் கிடைத்து விட்டது, 1 லட்சம் கிடைக்கவில்லை. பிறகு பிரதரிடம் போன் செய்து ஜெபித்தேன். பிரதர் உங்களுக்கு நாளை கிடைத்து விடும் என்றார்கள். அதே போலவே எங்களுக்கு பணம் மறுநாள் கிடைத்து விட்டது. எங்களுடைய பொருளாதார தேவையை சந்தித்து எனது சகோதரனை கப்பல் ஏற செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.